உங்கள் நட்சத்திரம் ராசி சொல்லுங்கள் அதிலே கண்டுபிடிச்சிடலாம் அருகில எந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு விடாம போங்க கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா குறை ஒன்றும் இல்லை கண்ணா குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா வேண்டியதை தந்திட வேங்கடேசன் நின்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ணா மலையாப்பா கோவிந்தா கலி நாளுக்கு கல்லிலே இறங்கி நிலையாத கோவிலில் நிற்கின்றாய் கேசவா என்றாலும் குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ணா மலையாப்பா கோவிந்தா நம்ம இவ்வளவு நல்லபடியாக இருந்தாலும் நம்ம கஷ்டம் கஷ்டங்கிறோம் அதே சமயம் பாருங்க நம்ம எல்லைப்புற எல்லாம் பாருங்க இப்போ பர்மாவில் திடீர்னு பூகம்பம் வந்து நினச்சிருப்பாங்களா நம்ம நாடு நகரமெல்லாம் அப்படி ஆகப்போகுதுன்னு ஆனாலும் நாம் நம்ம இந்தியாவில் எவ்வளோ சுகமாக இருக்கோங்கிறத நினச்சி இருக்க முடியுதா இந்த தண்ணி எடுத்துறேங்களா இப்போ அதே மாதிரி நிறைய வியூவர்ஸ் சொல்கிறாங்க அடிக்கடி உடம்பு பாதிக்குதுமா என்னமா செய்யன்னு கேட்குறாங்க அவங்களுக்கு ஒரு நல்ல பதில் உங் யூ நமசிவா என்ன எழுதியிருக்கேன் பாருங்கள் போஸ்ட்லே எழுதியிருக்கேன் பாருங்கள் உங்யூ நமசிவாய உங் யூ நமசிவாய உங்களுக்கு பகலெல்லாம் சொல்ல நேரம் இல்லைன்னாலும் நைட்டு படுக்க போகையில் சொல்லிக்கிட்டே படுங்க எப்போ தூங்கினேங்கன்னு உங்களுக்கே தெரியாது தூக்கம் ஒரு வரப்பிரசாதம் நிறைய பேர் தூக்கம் வர வரமாட்டங்காங்க அவங்கெல்லாம் இந்த உங் யூ நமசிவாய உங் யூ நமசிவாய நூற்றி எட்டு தடவை சொல்லணும் சொல்ல சொல்லவே தூங்கிருவாங்க நேற்று நான் அப்படி தான் தூங்கினேன் எனக்கு ஒரு சின்ன உடல் உபாதை இருந்தது உங்கியோ நமசிவாயை சொல்லிக்கிட்டே தூங்கிட்டேன் சிவ மந்திரங்கள்லாம் சின்னதாக தான் இருக்கும் ஆனால் அதோடைய சக்தி அளவிட முடியாது நம சிவாயங்குதான் அஞ்சு எழுத்து தான் அதை நம்ம ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு தடவை சொன்னால் அன்று செய்த பாவம் அன்றே தீரும் மகாலட்சுமி பூஜை பண்ணலாம் ஒன்று மகாலட்சுமி பூஜை என்னது காலையிலையும் மாலையிலையும் நீங்கள் விளக்கேற்றுனாலே போதும் மகாலட்சுமி வந்து உருவமாக ஒரு வீட்டில் இருக்கணும்னா அதுக்கு தான் விளக்கு விளக்கு யார் மகாலட்சுமி செவ்வாய் புதன் வியாழன் ஞாயிற்றுக்கிழமைகளில் விளக்கு தேக்கலாம் சிலர் தினமுமே விளக்கு பூஜை சாமான்களை விளக்கு பாத்திரங்களை எல்லாம் தேய்ச்சி கழுகி எடுப்பாங்க இந்த